இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி தாயாம் திரு அவை ஆண்டஸ் நகரத்தினுடைய புனித இயேசுவின் தெரசாவுடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. அன்புமிக்கவர்களே, சிலி என்று சொல்லப்படுகிற தென் அமெரிக்க நாட்டினுடைய புனிதை என்று இவர் அழைக்கப்படுகிறார். இவர் இந்த மண்ணுலகில் வாழ்ந்தது வெறும் 20 ஆண்டுகள் மட்டும்தாங்க. ஒரு பணக்கார குடும்பத்தில் 6 குழந்தைகளில் 4வது குழந்தையாக அழகு பதுமையாக பிறந்தவர் தான் ஜுவான்டா என்று சொல்லப்படுகிற இயேசுவின் தெரசா. அன்புமிக்கவர்களே, திரு இருதய அருட்சகோதரிகள் நடத்திய பள்ளியில் தன்னுடைய தொடக்க கல்வியை பயின்ற இவர் கொஞ்சம் கொஞ்சமாக துறவரத்தின் மீது நாட்டம் கொண்டவராய் தன்னுடைய பெற்றோரிடத்தில் விருப்பத்தை தெரிவித்து அதற்கு பிறகு கார்மல் சபையில் ஒரு துறவியாக இவர் இணைகிறார். 18வது வயதில் புதுமுக பயிற்சிக்கு சென்று 2 ஆண்டுகள் தான் அந்த சபையில் அவர் துறவியாக வாழ்ந்தார். வாழ்ந்த காலம் முழுவதும் இயேசுவுக்கு உகந்த ஒரு பிள்ளையாக முகமலர்ச்சியோடு எல்லோருக்கும் உதவி செய்வதிலும் இறை வேண்டலில் ஈடுபடுவதிலும் அனைத்து சகோதரிகளுக்கும் ஒரு முன்மாதிரியான தேவதூதரை போல இவர் வாழ்ந்தார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, உடல் முழுவதும் புண்ணாகி போகிற அக்கி என்ற ஒரு நோய் தாக்கியதன் காரணமாக புனித வெள்ளி என்று நோய் உச்சத்திற்கு சென்று இயேசுவருடைய உயிர்ப்பிற்கு பிறகு இவர் இறைவனடி சேர்ந்தார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, இந்த மண்ணுலகில் இந்த இயேசுவின் தெரசா வாழ்ந்தது வெறும் 20 ஆண்டுகள் தான். அந்த 20 ஆண்டுகளில் ஆண்டவருக்கு உகந்த ஒரு காணிக்கையாக தன்னையே முழுவதும் அர்ப்பணித்து தூய்மையிலும் அனைத்து புண்ணியங்களிலும் தேர்ந்தவராய் ஆண்டவருக்கு தன்னையே ஒப்படைத்த ஒரு அழகான ஒரு புனிதைத்தான் இந்த இயேசுவின் தெரசா. அன்புமிக்கவர்களே, நம்முடைய குடும்பங்களில் இளைஞர்கள், இளம் பெண்கள் இருக்கிறார்கள். நாம் வாழுகிற இந்த ஒரு காலகட்டத்தில் சமூக வலைதளங்கள் வழியாக மற்றும் இந்த சமுதாய சீர்கேடுகளினால் தங்களை அசுத்தப்படுத்தி கொள்ளுகிற நம்முடைய இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் இப்படி போன்ற புனிதர்கள் தங்களுடைய வாழ்வால் இயேசுவுக்கு நறுமணம் சேர்த்தவர்கள் என்கிற கருத்தை அவர்களுக்கு புரிய வைத்து தூய்மையிலும் ஒழுக்கத்திலும் கீழ்ப்படிதலிலும் நம்முடைய பிள்ளைகள் வளர புனித இயேசுவின் தெரசாவுடைய பரிந்துரையால் இன்றைக்கு நம்ம மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, தமிழ்நாட்டில் நெகிழ்ச்சியான பல சம்பவங்களை பற்றி நான் உங்களோடு பகிர்ந்திருக்கிறேன். அதில் 2 நிகழ்வுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வேளாங்கண்ணியில் இருக்கிற அன்னை மரியாளுடைய அந்த திருத்தலத்திற்கு பாத யாத்திரை செல்பவர்கள் பல நூறு பேர். அப்படி அவர்கள் செல்லுகிற பொழுது அவர்கள் செல்லுகிற பாதை எல்லாமே கிறிஸ்தவர்கள் வாழ்கிற கிராமங்கள் அல்ல. அவர்கள் மாற்று மதத்தினராகிய நம்முடைய இந்து சகோதரர்கள், இஸ்லாம் சகோதரர்கள் வாழ்கிற பகுதியில் தான் நடந்து செல்லுவார்கள். அப்படி அவர்கள் செல்லுகிற பொழுது ஒரு அதிசயத்தை பார்க்கலாம். அதாவது அவர்கள் செல்லுகிற பாதை எல்லாமே சமய ஜாதி வேறுபாடுகளின்றி எல்லார் வீட்டுக்கு முன்னால் தங்களால் இயன்றதை ஒரு கூழாகவோ மோராகவோ குடிநீராகவோ தங்கள் வீட்டுக்கு முன்னால் அழகாக இடத்தை சுத்தம் செய்து கோலமிட்டு ஒரு தூய்மையான பாத்திரத்தில் பாத யாத்திரை செல்கிற வேளாங்கண்ணி பக்தர்களுக்கு அங்கே உணவு வைக்கப்பட்டிருக்கும். அன்புமிக்கவர்களே, வழியோரம் செல்லுகிற நம்முடைய இந்து ஆலயங்கள் மற்றும் இஸ்லாமிய தொழுகை கூடங்கள் எல்லா இடத்துலையுமே கிறிஸ்தவ மக்களுக்கான உணவு, உறைவிடம், அங்கே அவர்கள் தங்குவதற்கான எல்லா வசதிகளும் செய்து கொடுக்கப்படும். பழனிக்கு காவடி எடுத்து செல்பவர்கள் செல்கிற வழியில் கிறிஸ்தவ கிராமங்கள் மற்றும் இஸ்லாமிய கிராமங்கள் இருக்கும். இந்து சகோதரர்கள் அங்கே செல்கிற நேரத்தில் அந்த கிறிஸ்தவ கிராமங்களில் அல்லது இஸ்லாமிய கிராமங்கள் வீட்டுக்கு முன்னால் அழகாக தூய்மை செய்யப்பட்டு குடிநீரும் மோரும் மற்றும் கூழ் வகைகளும் அங்கே வைக்கப்பட்டிருக்கும். செல்லுகிற பக்தர்கள் இளைப்பாற்றி குடிநீர் அருந்தி மகிழ்ச்சியாக கடவுளை வழிபட அவர்களுக்கான வாய்ப்புகளை செய்து கொடுக்கிற அழகான புண்ணிய பூமி தான் நாம் வாழ்கிற தமிழர் பகுதி. அன்புமிக்கவர்களே, இது சொல்லுவதற்கான காரணம் நம்முடைய கலாச்சாரத்திலேயே அல்லது நம்முடைய கிராமங்களிலேயே பகிர்ந்து வாழுகிற ஒரு அழகான பண்பு நமக்கு இருக்கிறது. அந்த ஒரு பண்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து போகிற ஒரு சூழலை தான் இன்றைக்கு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் வைத்து 5000 பேருக்கு உணவளித்து 12 கூடைகள் நிரம்ப மீதி துண்டுகளை சேகரித்த ஒரு நிகழ்வைத்தான் இன்றைக்கு யோவான் நற்செய்தியிலிருந்து நம்ம வாசிக்கிறோம். அன்பு மிக்கவர்களே, மக்களை பார்த்து அவர்கள் மீது இரக்கமும் பரிவும் கொண்ட நமது ஆண்டவர் இயேசு பிலிப்பிடத்தில் கேட்கிறார், இவர்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று. பிலிப்பு சொல்லுகிறார், இவர்களுக்கு 200 தினாரியம் போட்டு அப்பங்கள் வாங்கினாலும் ஒரு துண்டு கூட கிடைக்காது அப்படி என்று சொல்லுகிற நேரத்தில் திருத்தூதர் அந்திரேயா சிறுவர்களை அவரிடத்தில் அழைத்து வர அவர்களிடம் இருந்த அந்த 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் கொண்டு 5000 பேருக்கு உணவளித்த ஒரு அழகான செய்தியை இறைவன் இன்றைக்கு நமக்கு தருகிறார். இந்த இடத்துல நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய மனித பண்பு, இங்கு வந்திருக்கிற மக்கள் பசியாய் இருப்பார்கள், இவர்களுக்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டுமே அப்படி என்று அந்த மனித பண்பு அவரிடம் வெளிப்படுவதை இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். இரண்டாவது ஒரு பண்பாக நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்கள் மீது பரிவு கொண்டார், இரக்கம் கொண்டார் என்கிற வாசகங்களை இன்றைக்கு நம்ம வாசிக்கிறோம். அன்பு மிக்கவர்களே, வெறும் உணவுக்கான பசி அவர்களிடத்தில் இல்லை. மாறாக அன்புக்கான பசி, நீதிக்கான ஒரு பசி, இவைகளை கண்ட நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்கள் மீது இரக்கம் கொண்டு பரிவு கொண்டு அவர்களுக்காக இந்த புதுமையை செய்ததையும் இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். அன்பு மிக்கவர்களே, இறைவன் உங்கள் மீதும் என் மீதும் பரிவு கொள்கிறார். உங்கள் மீதும் என் மீதும் இரக்கமாக இருக்கிறார். அந்த இரக்கம் நிறைந்த தந்தையாகிய கடவுளை, பரிவு நிறைந்த தந்தையாகிய கடவுளை இயேசு கிறிஸ்துவுடைய திருவுருவத்தில் நம்ம காண்கிறோம். கிறிஸ்துவில் அவன், கிறிஸ்துவில் அவள் அப்படி என்று சொல்லிக்கொள்கிற நாம் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறோமா? நம்முடைய வீட்டில், நாம் பணி செய்கிற இடங்களில் அல்லது நாம் வாழுகிற இடங்களில் கிறிஸ்துவை நாம் பிரதிபலிக்கிறோமா? கிறிஸ்துவின் பரிவை பிரதிபலிக்கிறோமா? கிறிஸ்துவின் இரக்கத்தை பிரதிபலிக்கிறோமா? கிறிஸ்துவின் மனித பண்பை பிரதிபலிக்கிறோமா என்கிற அடிப்படையான ஒரு கேள்வியோடு நம்முடைய சொல்லாலும் செயலாலும் கிறிஸ்துவை பிரதிபலிக்க இன்றைக்கு இறைவனிடத்தில் மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.